விருந்தாளியா இல்ல வேலைக்காரனா? காலையிலிருந்தே மாலதிக்கு தன் மாமனாரின் மீது பயங்கர கோபம். அலுவலகம் செல்லும் வேளையில் கணவன் சதீஷிடம் ஒன்று ரெண்டாக குற்றப்பத்திரிகை வாசிக்க துவங்க அவனோ அலுவலகம் செல்லும் அவசரத்தில் இருந்தான். மாலு, வீட்டுக்கு வந்தப்புறம் எதுவானாலும் சொல்லு, எனக்கு இன்னைக்கு முக்கியமான கிளைண்ட் மீட் பண்ணணும், என் மூடை ஸ்பாயில் ஆக்காத ப்ளீஸ் என்று சொல்லிவிட்டிருந்தான். மாலதிக்கு சப்புன்னு ஆகி போனது. வாய் திறந்து மாமனார் விஸ்வநாதனை கடிந்து கொள்ள இயலவில்லை. அந்த கோபத்தை சமையலில் காட்டியிருந்தாள். எப்போது காலையில் இட்லி வார்க்கும் போது மாமனாருக்கு தனியாக சிறிது அளவு மிளகாயும் பூண்டு வைத்து கார சட்னி வைப்பது மாலதியின் வழக்கம். இன்றைக்கும் வேண்டுமென்றே கார சட்னி வைக்கவில்லை மாலதி. மாமியார் சகுந்தலா உயிருடன் இருந்த வரையில் மாமனாரது உணவு பழக்க வழக்கங்களை அவர் கவனித்துக் கொள்வார். வழக்கமாக செய்யும் சமையலை மட்டுமே மாலதி செய்வாள். மாமனாருக்கும் மகனுக்கும் தேவையான தனிப்பட்ட பதார்த்தங்களை சகுந்தலாவே செய்து கொள்வார். மாமியாரின் மறைவுக்கு பின்னர் மாமனாரின் பொறுப்புகளை மாலதி ஏற்றுக்கொண்டாள். தன்னால் முடிந்த வரையிலும் எந்த குறையுமின்றி இத்தனை வருடங்கள் செய்து வந்தாள். விஸ்வநாதனும் கடைக்கு செல்வது, காய்கறி வாங்குவது, பேத்திக்கு தேவையான தின்பண்டங்களை வாங்குவது என மகனுக்கு தன்னால் முடிந்த அளவில் உதவியாக இருந்து வந்தார். அரசாங்க பென்ஷன் வாங்கும் காரணத்தினால் எவர் கையையும் எதிர்பாராமல் தாராளமாகவே வீட்டுக்கு செலவு செய்வார். ஆனால் இதெல்லாம் இந்த ஒரு மாத காலமாக சற்றே மாறுபட்டு இருப்பது போன்ற ஒரு எண்ணம் மாலதிற்கு தோன்றியது. இன்னும் துல்லியமாக சொல்லப்போனால் மாலதியின் தம்பி அருண் அவளது வீட்டுக்கு வேலை தேடுவன வந்து தங்க துவங்கிய பிறகு விஸ்வநாதன் வெகுவாக மாறி போனார் என்று மாலதி எண்ணம் கொண்டாள். என் வீட்டு மனுஷங்க வந்தால் மட்டும் இவருக்கு ஏன் பிடிக்கலையா? இவங்க அக்கா பேத்தி 2 மாதம் இங்கே தங்கியிருந்து படித்தாளே, அப்போல்லாம் எப்படி ஆசையாக பார்த்துக்கிட்டேன். ஏன் தம்பி ஏன் வீட்டில் தங்கி வேலை தேடுறதுல என்ன தப்பு என்று உள்ளூர பொறுமினாள் மாலதி. சதீஷ் அலுவலகம் சென்ற பின்னர் சாவகாசமாக தான் விஸ்வநாதன் காலை உணவை உட்கொள்வார். அன்றும் தன் மகன் சென்ற பின்னர் உணவு மேஜையில் வந்து அமர்ந்தார். மாலதி எதுவும் பேசாமல் தட்டு வைத்து பரிமாறினாள். சாப்பிடும் சமயம் வழக்கமாக ஏதேனும் உரையாடுவாள். இன்று தட்டையும் ஹாட் பாக்ஸையும் நகர்த்தி அவர் பக்கம் வைத்துவிட்டு அடுக்கலைக்குள் நுழைந்து கொண்டாள். உணவு மேஜையின் மேல் காரச்சட்னி இல்லாதை கண்டு, ஏமா மாலதி, காரச்சட்னி எடுத்துட்டு வாமா என சமையலறை நோக்கி குரல் கொடுத்தார் விஸ்வநாதன். மாலதி பதில் ஏதும் சொல்லாமல் பாத்திரங்களை வேண்டுமென்றே பெரிய சத்தத்துடன் உருட்டினாள். சிறிது நேரம் மாலதியின் வருகைக்காக காத்திருந்த விஸ்வநாதன் திரும்ப மாலதி அழைக்கும் முன்னர், அக்கா, மாமா கூப்பிடுறது காதில் விழலையா? கார சட்னி எடுத்து வைக்கா என்று நேர்கொள்ளனுக்கு தயாராகி கொண்டிருந்த அவள் தம்பி அருண் மொழிந்தான். இன்னைக்கு கார சட்னி செய்யல, தேங்காய் சட்னி மட்டும்தான் என்று மாமனாரின் காதுகளில் விழும் வண்ணம் விடுக்கென மொழிந்த மாலதி வேற எதுவும் பேசாமல் தன் வேலையில் கவனமானால். விஸ்வநாதன் ஏதேனும் சொல்லுவார், அதற்கு நறுக்குன என சொல்லிவிட வேணும் என மனதிற்குள் எண்ணிக்கொண்டே பாத்திரத்தை துலக்கினாள் மாலதி. சண்டை சச்சரவு நேரும்போது சரியான வாக்குவாதங்களை எடுத்து வைக்க மாலதிக்கு வாய்க்க பெறாது. சண்டை முடிந்த பின்னர் தான் ச்சே, இந்த இடத்துல இப்படி பேசியிருக்கலாம், இந்த விஷயத்தை சொல்லியிருக்கலாம் என்றெல்லாம் தோன்றும். அதனாலேயே மாமனார் என்ன பேசினார், எப்படி சுருக்குனென தைக்கும் விதமாக பதிலளிக்கவென ஏற்கனவே ஒத்திகை பார்த்திருந்தாள். இவள் எதிர்பார்த்தது போல் விஸ்வநாதன் நடந்து கொள்ளவில்லை. மருமகளின் பேச்சிற்கு பதில் ஏதும் சொல்லாமல் அருணுடன் பேச்சு கொடுத்து கொண்டே காலை உணவை உண்டு முடித்தார். நாளைக்கு ஒரு கம்பெனியில் இன்டர்வியூக்கு வர சொல்லியிருக்காங்க மாமா, எப்படியும் இந்த வேலை கண்டிப்பாக கிடைச்சிடும்னு நினைக்கிறேன் என்று அருண் சொல்வதும், நிச்சயம் கிடைக்கும் அருண், நீ முயற்சியை கைவிடாம தேடணும் என்று விஸ்வநாதன் பதில் மொழிவதும் அடுக்கையில் நின்றிருந்த மாலதியின் காதுகளில் விழுந்தது. ஆமா, இந்த கரிசனத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. வேலை தேடுற பையன்கிட்ட இபி பில் கட்டிட்டு வர முடியுமா, மெடிக்கல் ஷாப் போயிட்டு வர முடியுமான்னு வேலையும் போது எங்கே போகுது இந்த அக்கறையெல்லாம் என்று கோபம் கொண்டாள். நம்ம வீட்டு வேலையாக இருந்தால் கூட பரவாயில்ல, இவரோட ஃப்ரெண்ட்ஸ் வீட்டு வேலையெல்லாம் செய்ய தான் என் தம்பியை வாச்சிருக்கானா? வேலை இல்லாமல் சும்மா இருக்கானே, என்ன வேலை வேணும்னாலும் கொடுக்கலான்னு நினப்புல இருப்பார் போல. இன்னைக்கு மட்டும் ஏதாவது வேலை சொல்லட்டும், அப்புறம் இருக்கு அவருக்கு என்று மனதினுள் பலவாறாக தன் மாமனாரை திட்டிக்கொண்டே அன்றைய சமையலை செய்து முடித்தாள். இவள் எதிர்பார்த்தது போலவே அடுத்த தினம் மாலை அருண் அவளது 6 வயது மகள் சிவாங்கியுடன் விளையாண்டு கொண்டிருக்க அவனை அழைத்த விஸ்வநாதன், அருண், என் ஃப்ரெண்டு டேனியலுக்கு அவசரமா மெடிக்கல் ஷாப் வரைக்கும் போகணுமா, நீ கொஞ்சம் போயிட்டு வரியாப்பா, இந்த மருந்து தான் வாங்கணும் என்று மொழிய அருண் மருந்து சீட்டை பெற்றுக்கொண்டு கிளம்பினான். அவன் தலை மறைந்ததும் மாமனாரின் முன்பு காளி தேவி போல் பிரசன்னமானால் மாலதி. மாமா, என் தம்பி ஒன்றும் இந்த வீட்டு வேலைக்காரன் இல்லை, அவன் இன்ஜினியரிங் படிச்சிருக்கான், வேலை தேடிக்கிட்டும் இருக்கான். அவன் தண்டமாக ஒன்றும் இந்த வீட்டில் சாப்பிட்டுட்டு இல்லை. இனி இந்த மாதிரி வேலையெல்லாம் அவன்கிட்ட சொல்லாதீங்க என்று படபடத்தாள்.
ஒத்திகை பார்த்திருந்த வார்த்தைகள் மறந்து போய்விட்டிருந்தன மாலதிக்கு. விஸ்வநாதன் ஏதேனும் பதில் பேசினால் திருப்பி கொடுத்துவிட எண்ணி நிறைய உரையாடல்களை மனதினுள் ஓட்டி பார்த்திருந்தாள் மாலதி. ஆனால் அவற்றிற்கு உபயோகம் இல்லாமல் போய்விட்டது. மாலதியிடம் எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசாமல் விஸ்வநாதன் எழுந்து தன் அறைக்குள் முடங்கிக் கொண்டார். அன்றைய இரவு கணவன் வந்ததும் முதல் வேலையாக தன்னை பற்றி மாமனார் சொல்லிவிடக்கூடும் என்பதை உணர்ந்த மாலதி அவரை முந்திக்கொண்டு நடந்த நிகழ்வுகளை சதீஷ் அலுவலகத்திலிருந்து வந்ததுமே ஒப்பித்தாள். எப்படியும் சதீஷ் தன் தந்தையுடன் வாதாட மாட்டான் என்பது மாலதிக்கு தெரியும். தாயின் இறப்பால் ஏற்கனவே மன நொந்து கிடக்கும் தந்தைக்கு மன வருத்தம் கொடுத்து விடாத வண்ணமே நடந்து கொள்வான். மாலதி எதிர்பார்த்தது போலவே அவர் கூட ஏட்டிக்கு போட்டியா நீ நின்னே ஆகணுமா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுவேன் மாலதி என்று இவளை தான் சமாதானம் செய்திருந்தான் சதீஷ். மாமனாரிடம் கொட்ட முடியாத கோபத்தை கொண்டவனிடம் சிந்தினாள். என் தம்பி வேலை தேடி நம்ம வீட்டுக்கு வந்து 2 மாதம் ஆயிடுச்சுன்னு தான் ஒத்துக்கிறேன். ஏதோ அவனோட போதாத காலம் அவனுக்கு வேலை கிடைக்கல, அதுக்காக வீட்டு வேலைக்கார மாதிரி கரண்ட் பில் கட்டிட்டு வா, ஃப்ரெண்டு கூட ஹாஸ்பிட்டல் போயிட்டு வான்னு ஏவிக்கிட்டே இருக்காரே உங்கள் அப்பா. இதெல்லாம் ஏன்னு கூட நீங்கள் கேட்க மாட்டீங்களா இல்லையா? அப்பா அப்படியெல்லாம் நினைக்கிறவர் இல்லை மாலதி. உன் மனசில் இவ்வளோ ஆதங்கம் இருக்குன்னா அதை நேராகவே அவர்கிட்ட கேட்டு தீர்த்துக்கோ, வீணா கண்டதை யோசிச்சு குழப்பிக்காத என்று முடித்து கொண்டான். மாலதிக்கு கணவன் இரண்டொரு வார்த்தை தன் தந்தையை கடிந்து கொண்டு இவளிடம் புலம்பியிருந்தால் கூட திருப்தி ஏற்பட்டிருக்கும். அவள் மனதில் ஆற்றாமை அதிகமானதை தவிர குறையவில்லை. மருந்தகம் சென்றிருந்த அருண் திரும்ப வந்ததுமே அவனிடம் சென்று பேசினாள் மாலதி. டே, உனக்கு எங்கள் வீட்டில் இருக்கிறதுல ஒன்றும் சங்கடம் இல்லையே? சங்கடமா? எனக்கு என்ன சங்கடம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா என்று பதிலளித்தான் அருண். இல்லை, சதீஷ் மாமா எதுவும் சொல்ல மாட்டார். ஆனால் பெரிய மாமா உன்னை இப்படி அப்படி நடத்துறது உனக்கு கஷ்டமாக இருக்கும். நீ வேணும்னா உன் ஃப்ரெண்ட்ஸ் மேன்சனில் இடம் இருக்கான்னு கூட பாரு. இங்கே இருக்க சங்கடமாக இருந்தா நீ அங்கே கூட தங்கிக்கோ. அம்மா கிட்ட நான் பேசவா என அனுசரணையாக தம்பியிடம் வினவினாள் மாலதி. அக்காவை ஒரு மார்க்கமாக பார்த்தவன், நான் இங்கே இருக்கிறது உனக்கு பிடிக்கலைனா நேராகவே சொல்லிடுறேன் மாலதிக்கா. ஏன் பெரிய மாமா மேலே வீண் பழி சொல்கிற? பழி சொல்கிறேனா? என்னடா சொல்கிற?
அவர் தானே உன்னை அங்கே போயிட்டு வா, இதை வாங்கிட்டு வான்னு வேலைக்கார மாதிரி ஏவிக்கிட்டு இருக்காரு. உன் மனசு இதனால் வருத்தப்படுமேன்னு நான் கவலைப்படுறேன் என்று குழப்பமாக பதிலளித்தாள் மாலதி. உண்மையாக சொல்லணும்னா பெரிய மாமா அப்படி உரிமையாக வீட்டு வேலையை சொல்கிறது தான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நீ என்ன விருந்தாளி மாதிரி நடத்துகிற, என்னோட அக்கா வீடுன்னு உரிமையே எனக்கு வரல. நான் வேத்தாளுன்னு நினச்சி பயங்கரமாக உபசரிக்கிற நீ. ஆனால் பெரிய மாமா அப்படி இல்லை. அவர் கொடுக்குற சின்ன சின்ன வேலைகள் எனக்கு அசௌகரியமாக இல்லை. நம்ம பையனு உரிமையாக வேலை சொல்கிறார், அது எனக்கும் பிடிச்சிருக்கு என்ற அருணின் வாதத்தை மாலதியால் சட்டுனை ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. நீ வேலை இல்லாமல் இருக்கணும் உன்னை உபயோகப்படுத்திக்கிறார்டா, அதை பார்த்தாதான் எனக்கு எரிச்சலாக வருது. மாலதிக்கா, அவர் கொடுக்குற வேலைகள் எனக்கு சங்கடம்லாம் இல்லை. என்னை விருந்தாளி மாதிரி ஃபீல் பண்ண விடாமல் நாசுக்காக நடத்துக்கிறார். நீ என் தம்பி, உனக்கு இந்த வீட்டில் எல்லா உரிமையும் இருக்குன்னு நீ வார்த்தையாக சொல்கிற. ஆனால் என்னை விருந்தாளி மாதிரி தான் நடத்துகிற. பெரிய மாமா அப்படி இல்லை, அவர் நடத்தியால் என்னை கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிறார். இன்ஃபேக்ட் அவர் ஃப்ரெண்டோட பையன் கம்பெனியில் அடுத்த வாரம் எனக்கு இன்டர்வியூக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறார் என்று அருண் பேசி முடிக்கவும் தான் மாலதிக்கு தன் நினைப்பு எவ்வளோ தவறு என்று விளங்கியது. அவள் முகம் குழம்புவதையும் பின்பு தெளிவதையும் கவனித்த அருண் மாலதியை யோசித்து ஒரு தெளிவிற்கு வரட்டும் என்று அவளை தனியாக விட்டு சென்றான். நீண்ட நேரம் பால்கனியில் நின்றிருந்த மாலதி அன்று இரவு ஒரு நிர்மூலமான உறக்கத்தில் ஆழ்ந்தாள். அடுத்த தினம் எழுந்ததும் முதல் வேலையாக கார சட்னிக்கு தேவையான பொருட்களை எடுத்து வைத்தாள் மாலதி. விருந்தோம்பல் என்ற சொல்லுக்கு உண்மையான அர்த்தம் கிட்டிருந்தது போல் உணர்ந்தாள்.